டொரன்டோவில் பல வருடங்களின் பின்னர் மிகவும் அதிக அளவு மழை பொழிந்த மாதமாக கடந்த ஜூலை மாதம் பதிவாகியுள்ளது. கனேடிய காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றாடல் நிறுவனம் இது தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளது. ஜூலை மாத ஆரம்பம் முதல் இதுவரையில் டொரண்டோ நகரில் நூற்று எண்பத்தாறு மில்லிமீட்டர் அளவு மழை பெய்துள்ளது. இந்த மழை வீழ்ச்சியில் அரைவாசிக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று பெய்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் மொத்தமாக நூற்று தொன்னூற்று மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை பெய்திருந்தது. இதுவே டொரண்டோவில் ஜூலை மாதம் பெய்த அதிகளவு மழை வீழ்ச்சி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு மழை பெய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாதம் பெய்த மழையினால் சில பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டதுடன் சொத்துக்களுக்கும் சேதம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.